அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் TN driver Ibrahim.
வந்துட்டார் முதலாளி, வந்துட்டார். இன்னும் புது பைக்கில் வராரு. என்ன முதலாளி, வண்டி புது வண்டியெல்லாம் வாங்கியிருக்க மாதிரி இருக்கு.
புது வண்டியா?
ஆ.
அதை ஏன்னா கேட்குறியா? வாங்க, விஷயத்தை சொல்றேன், கொஞ்சம் இருங்க. கோயிலுக்கிட்ட நிற்கிது, பரவாயில்லையா?
அது பிரச்சனை இல்லை, நிப்பாட்டுங்க. இதான் நம்ம வண்டி அங்கிட்டு நிற்கிதுல.
ஆ?
நம்ம வண்டி நிற்கிதுல அங்கிட்டு.
இந்த கேட்டு சும்மா திறந்துட்டு போலாம்.
பையெல்லாம் நிறையா தூக்கிட்டு வந்திருக்காரு. என்ன தீமண்டம் தானா? ஆ?
ஆ?
தீமண்டமா அவ்வளவு?
இல்லை, வெந்தயமும் நச்சீரமும் கருவேப்பிலையும்.
ஆ.
இதை தானே சொல்லுவியா? என்ன சரி, சுகமா இருக்கியா?
நல்லா இருக்கேன் பாய்.
சவுண்டா இருந்து வழங்காத.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஐயோ, எப்பா ரொம்ப கஷ்டகாலமாகி போச்சே.
என்ன நடந்துச்சு? ம்.
ஏமா தேவி, எங்க ஒரு வீட்டில் ஒரு 2-3 டிக்கெட்டு ஒன்று குறையுதே.
பையன் ஸ்கூல் போயிட்டியான்.
பையன் ஸ்கூல் போயிருக்கானா? சரி.
பொண்ணு தான் இருக்கா, ரூமுக்குள்ள இருக்காங்க.
பொண்ணா? எந்த பொண்ணு?
என் மகன்.
கருப்பாயா? ஐயோ, விளங்குற போது கூப்பிடு கூப்பிடு, பாய் மாமா வந்திருக்காருன்னு.
பவித்ரா.
ஆ, பவித்ரா பவித்ரா, எப்பா கிளி விட்டுருவாள் இப்போ பெரிய ஆபத்துல.
சொல்லுங்க பாய்.
எங்கம்மா நீ பெத்தது ஒண்ணு?
இந்த இருக்கா என் மகன்.
எங்க இருக்கா?
இந்தா.
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
அம்மா நல்லா இருக்கேன். அதுக்கு என்ன கும்பிடுறியா அதுக்கு?
அப்போ கும்பிட்டு தானே வர வைக்கணும்.
ஆ, சரி. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
சரி, என்ன படிக்க?
நான் பிகாம் படிக்கிறேன், செகண்ட் இயர் போறேன்.
வீட்டு வேலையை செய்ய மாட்டேங்கிறியாம்ல நீ?
அது வந்து பிடிக்காது எனக்கு.
ஆ?
அந்த வேலை செய்ய பிடிக்காது.
வீட்டு வேலை செய்ய பிடிக்காதா?
படிக்கவே
தெரிஞ்சு போச்சு கமெண்ட்ஸ்ல நீங்க அவ்வளவுதான். இப்படி ஒரு பிள்ளை மூர்த்தி பெத்ததுக்கு நாலு பத்தா ஆட்டு உரல பெத்து விட்டாலும்.
அதே படிக்கிறல்ல.
ஏன் உலகத்துல நீ மட்டுமா படிக்க? எல்லாம் தானே படிக்குது. வேலை செய்ய லீவுல வேலை செஞ்சு கொடுத்தா வீட்டுல?
அப்பப்ப பாப்பேன், பார்க்க மாட்டேன்னா இல்ல, பாப்பேன் அதெல்லாம்.
சரிம்மா, நல்லா இருப்பேன். நீ போய் உட்காருமா, உனக்கு ஏதாவது வேலை இருக்கு போது போயிட்டு வா. இன்னொருத்தன் கம்மியா இருக்குதே.
ரொம்ப சந்தோஷம்.
அது ஸ்கூல் போயிட்டான்.
ஸ்கூல் போயிருக்கானா?
ஆமா, ஸ்கூல் இன்னைக்கு.
ஆ, சரி, ஓகே.
நேத்தானே ஸ்கூல் ஓப்பனு. ஆ வை.
வருது வீடு.
அது என்ன பாய்?
இது மூட்டை தானே கொடு. இது நம்ம அன்றைக்கி முந்தா நாள் ஒரு லாரி ஒன்று ஓட்டிட்டு போனேன்.
ம்.
அந்த பையன் நமக்கு சப்ஸ்கிரைபரு. அப்புறம் வந்துட்டு ஃபோன் பண்ணால் 11 மணிக்கு திருச்செந்தூர் ரோட்டில் போய் நைட்டில் ஆளை சந்திச்சு 12 மணிக்கு போய் அவனுக்கு டீ எல்லாம் வாங்கி கொடுத்து, அவங்க அம்மா மறுநாள் இவன் போய் சொல்லி அவங்க அம்மா வீடியோ பார்க்குறாங்களாம். உடனே வர சொல்லிட்டாங்க. ஐயா ஓட்டப்படாரத்துலேருந்து ஒரு சரியான ஒரு கிராமம், குக்கு கிராமம். வீடுல பாவம் அவ்வளோ கஷ்டம். உள்ளே போனேன். அந்த அம்மா 7 மணி ஆயிட்டு. அந்த அம்மா அவங்க சொந்த நிலம், அதில் போட்ட உளுந்து முழு உளுந்த கொடுத்தாங்க. அம்மா வேண்டாம்மா வச்சுக்கிறேங்க வீட்டுக்கு, பாய் நீங்கள் கொண்டு போங்க அப்படின்னா அது 2 3 4 கிலோ 5 இருக்கும் போல இருக்கு. 4 கிலோ 5 கிலோ வரும் போல இருக்கு.
அப்போ அது எதுக்கு?
இதை வேற உடைக்கணும்னாங்க. யார்கிட்ட வந்து என்னத்தை பேசுறாங்கன்னு புரியல எனக்கு. நமக்கு இதை பத்தி என்ன தெரியும்?
இது
அவங்கள்ட்ட கேட்டேன்.
பரம்பூர்லயும் உடைக்கலாம்.
ஆமா, உடைச்சா உளுந்து தூக்கிட்டு வந்து காட்டுறாங்க. நிலைமை ஏன் நிலைமையை பாருங்க.
ஆ
அது விவசாயம் பண்ற ஆளுக்கு தானே தெரியும். சரி அப்ப டக்குன்னு இவர் யோசனை வந்து கொண்டுங்கம்மா, சரி பிரச்சனை இல்லை, நம்ம ஊர்த்திட்ட போறேன், அவங்களுக்கு உடச்சி எடுக்க தெரியும்னு சொல்லி சரி அன்பா தந்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். வீட்டுலேருந்து இப்போ இங்கே வந்திருக்கேன். ஆனால் கரெக்டாக 240 கிலோமீட்டர் உங்கள் ஊருக்கு உள்ளது.
இங்கேருந்து.
ஆ பைக்.
ம்
இந்த வண்டி எனக்குள்ளது இல்லை, தங்கச்சி மாவன் வாங்கியிருக்கான்.
ம்
வாங்கி 15 நாள் ஆச்சு. நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க, போர்டு வரல.
ம்.
அப்போ அதுக்குண்டான பேப்பரு இன்சூரன்ஸ்லாம் வச்சுருக்கிறான். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்படி வந்தேன். அவன் சொன்னான், மாமா அந்த வண்டி ஓட்டி பாருங்க, வண்டி வீட்டில் கிடக்குன்னா. என்னடா இது 150 புது வண்டி ஒன்று பல்சர் கிடக்கு, எல்லாம் என்ன ப்ளூடூத் சிஸ்டம் அது இது போன் அடிச்சா அங்கே வருது, என்னடா இது அப்படின்ட்டு நான் வேற வேண்டாம் வேண்டான்னே.
ஆ இப்போ உள்ள வண்டி கூட அப்படி தானே வருது.
இல்லை மாமா ஓட்டு போங்க, அவன் கொழும்புல இருக்கான். சரின்னு எடுத்து வண்டி ஓட்டுனா வண்டி எங்கே போறேன்னே தெரியல. ஃப்ளைட்டில் உட்காந்து எப்படி இருக்கு அப்படி இருக்கு. இதனால தான் அந்த பசங்களுக்கு இந்த ஸ்பீடு போகிறது தெரிய மாட்டேங்குன்னு அமுக்குறானுங்க. புரியுதா இல்லையா? கொஞ்சமாவது வண்டியில சேக்கிங் இருந்தா தானே அவனுக்கு கொஞ்சம் ஸ்லோவா போகணும் வரும். ஒண்ணுமே தெரியல. அப்புறம் நானும் பார்த்தேன் நமக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா நான் அப்படியே ஒரு 70 80 ஹைவேல 70 80ன்னு சொல்லி இந்த கிராமம் கிராமமா சிக்கல்லேருந்து உள்ளோடி ஒன்று வந்து. புரியுதா?
இதுதான் உங்களுக்கு ஷார்ட்கட்டு.
ஆ
அது சிக்கல் வழியாக வரதான் ஷார்ட்கட்டு.
ஆமா சரி. நம்ம அந்த
ம் ம்
காயல்பட்டணத்திலிருந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் செவ்வூர் கிராமம், மென்னந்தி கிராமம், மென்னந்தி போஸ்ட்டு, 240 கிலோமீட்டரு.
ம்.
இது மூர்த்தியனுடைய ஹவுஸுங்க. இந்த வீடு வந்து முதல்ல எப்படி இருந்துன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, இந்த வீட்டை காட்டுங்க வாங்க.
ம்.
இதாங்க அவர் வீடு. நல்லா பார்த்துக்கிறேங்க. இந்த ஓடு போட்டிருக்கா, இதான் அவர் வீடு. இந்த ஒரே ரூம் தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. கட்டில போட்டு பக்கத்தில் ஸ்டவ் எல்லாம் வச்சுக்கிட்டு நான் வந்தால் கட்டில கீழே படுத்து கிடப்பேன், அவங்க மேலே இருப்பாங்க. அது மாற்றி மாற்றி இல்லைன்னா வெளியே கிடப்பேன். அப்படி இருந்தோம். அப்போது இதை ஏன் நான் காட்டுறேன்னா, இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு அளவுக்கு முன்னேற்றத்தை காட்டுறது எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, அந்த பழக்க வழக்கம் நல்லா இருக்கணும். முதல்ல அதான் பழக்க வழக்கமும் நம்பிக்கையும் பொய்யும் களவும் இருக்கக்கூடாது. நாங்கள் 17 வருஷமாக ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக நினைக்க மாட்டோம். புரியுதா? இப்போ பார்த்துருப்பீங்க எப்படி பேசுகிறேன் பழகுறேன்னு. அப்படி தான் எப்போ அப்படி தான். இவர் அங்கே வந்தாலும் அப்படி தான், இங்கே இருந்தாலும் அப்படி தான். இந்த வீடை என்ன பண்ணோம்னா ஒரு ஐடியா கொடுத்தோம். ஒரு அங்கேருந்து ஒரு ஐடியா பண்ணோம். என்ன ஐடியா பண்ணோம்னா, மாதம் இவ்வளோ இதுன்னு ஒதுக்கணும். அப்படி ஒதுக்கி ஒரு 2 லட்ச ரூபா சேர்த்தோம் அவருக்கு. போன வருஷம் வந்து செங்கலை போட்டு எல்லாம் ஃபுல்லாக கட்டிட்டு பெயிண்ட் அடிக்கிற கடைசியில் விட்டுட்டு போயிட்டோம். மேலே ஃபுல்லாக சீட்டு தாங்க. உள்ளே நான் காட்டுறேன். வயசு பிள்ளை பாத்ரூம் போடுறதுக்கு எல்லாமே வெளியே தான் போகிறாங்க இங்கே. அதனால் அது வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி உள்ள ஒரு பெரிய கட்டர் ஒன்று போட்டிருக்கோம். ஒரு பெரிய கட்டர் தண்ணி உள்ள பாத்ரூமு, குளிக்கிற ரூமு, கக்கூசு எல்லாமே உள்ளே வச்சு கொடுத்துட்டோம். வயசு ஃபுல்லாக காலேஜில் படிக்குங்கிறக்காக. சரியா? ரெண்டாவது நான் உள்ளே போய் காட்டுறேன்னா கொஞ்சம் சில வேலைகள் இருக்குது. என்னென்னா மறுபடியும் ஒரு ஐடியா கொடுத்தோம். அது ஒரு 2 லட்சம் அடுத்த மாதம் விழுந்திருக்கு. அதை வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு கூட 1 லட்ச ரூபா போட்டு நகை செஞ்சு வைக்கணுங்கிற ஒரு ஐடியாவில் எல்லாம் செட் ஆகிட்டோம். புரியுதா? இப்படி தான் வந்து சிரிச்சாமி இப்போ கொண்டு போகணுமே தவிர அனாவசியமான முறையில். ஏன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸும் கிடைப்பான், கெட்ட ஃப்ரெண்ட்ஸும் கிடைப்பான். நீங்கள் உங்கள் குடும்பத்தை மட்டும் நினைங்க. உங்கள் குடும்பத்தை நினச்சி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், புரியுதா? அதை முடிவெடுங்க. நல்ல வழியில் அவன் கொண்டு போனால் நல்ல வழியில் இருங்க. சரி, அவன் போகிற வழியே சரியில்லைன்னா அவனை விட்டு வெளியே போயிருங்க. இதைத்தான் நான் சொல்கிறேன். அவன் உதவி பண்ணட்டாலும் பரவாயில்ல, உதவி பண்ணணும். புரியுதா? யாராக இருக்கட்டும், நம்ம கூட நம்ம எப்படி இருக்கிறோமோ அது மாதிரி தான் அவங்களையும் பார்க்கணும். அவங்க எப்படி இருக்காங்களோ அது மாதிரி நம்மளையும் பார்க்கணும். நல்ல வழியில் போனால் இறைவன் நம்ம பக்கம் இருக்கான். வாங்க, அந்த வீட்டை சுற்றி காட்டுறோம்.
ம், கழட்டி போட்டு.
உள்ள வந்துருங்க. இந்த இடம் ஆட்கள் வந்தால் சும்மா உட்கார்றதுக்குங்க. நல்லா பார்த்துக்கிறேங்க. அது இப்படி வந்தால் சும்மா வந்து உட்கார்றதுக்கு இதெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு ஓடு வீடு நான் காட்டினல அப்படிதாங்க இருந்தது. இது வந்து இந்த இடத்துல ஒரு கக்கூசும் பாத்ரூம் இருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு கக்கூசும் பாத்ரூம் போட்டிருக்கோம். அதுதான் போட்டு காட்டுங்க, தெரியுங்களா? வயசு பிள்ளைக்காக, வயசு பிள்ளை இருக்குல்ல, வெளியில போகக்கூடாதுன்னு ஒரே ரூமு, கிராமத்துக்குள்ளே சின்ன வீட்டுக்குள்ள அழகா எல்லாமே செங்கல் தான் வச்சு கட்டியிருக்கு. நல்லா பார்த்துக்கிறீங்க. ஓகே, இப்போ வெளியே போக வேண்டிய வேலை இல்லை பார்த்தீங்களா? ரெண்டாவது நான் உள்ளே கூட்டு போகிறேன். ஒரே ரூமு. அந்த ரூம் எப்படி பண்ணியிருக்கோன்னு பாருங்க. பெட்ரூம் உள்ள இருக்கே, யாராவது இருந்தால் இங்கே ஒரு பெட்டை போட்டுக்குருவாங்க. இந்த ஒரு சும்மா இதான் இதெல்லாம் வந்து கண்ணாடி போடணும்னு ஐடியா பண்ணியிருக்கோம், இன்னும் போடலை. அந்த பிள்ளைக்கு ஒரு பீரோலு, காலேஜில் படிக்கிற பிள்ளைக்கு மேலே சீட்டு தான், காங்கிரீட்டு போடணும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க அவருக்கு ஒரு நல்லபடியாக. புரியுதா? இந்த மாதிரி பார்த்துக்கிறேங்க. இது ஒரு பெரிய ரூமு, சரியா? அது போக இது ஒரு கிச்சன் ரூமுங்க. கிச்சன் ரூமு இதுதான் ரூமா இருந்தது. அதெல்லாம் சும்மா வெட்ட புல் வளர்ந்து கிடந்த இடம் அது.
இதுக்கு இங்கிட்டு ஓ கிடையாது கிடையாது.
ஆமாம், அந்த பக்கம் ஒன்றுமே கிடையாதுங்க. அதில் தான் நம்ம பெட்ரூம் மாதிரி எடுத்திருக்கோம். வெளியே கக்கூஸ் பாத்ரூம் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி 4 சீட்டு தான் இதுவும். இது ஒரு கிச்சன் ரூமு. இதான் லைட்டா? வேற லைட் இருக்கா? இருக்கா? லைட் ஓகே.
ஆ
இது ஒரு லைட்டுன்னா போட்டியே?
இல்லை, பீஸ் போச்சு.
ஆ ரைட்டு. இது அடுப்பங்கிற ஒரு ஐஸ் பெட்டி ஒன்று இப்போ இந்த வந்து போன வருஷம் வாங்கினதுங்க.
வாட்டர்.
புரியுதா? ரெண்டாவது இது ஒரு ரூம், பழைய ரூம். இது ஒரு பெட்ரூம் மாதிரி.
இதுதான் பழைய வீடு. இது குழு குழுன்னு இருக்குமா?
ஆமாம், வர ஐஸ் மாதிரி இருக்கு ஃபேனு. இந்த ஃபேனு இது ஓடுது.
இது இல்லை, இது மண் சேவர். இது ஃபுல்லாக
தள்ளி இருக்கு. ஆமாம், இது ஒரு சின்ன ஒரு ரூம்.
இது மண் சேவர்.
அப்படியே ஒரு பெட்டு போட்டுக்கலாங்க உள்ள. புரியுதா? ஒரு பையன் இருக்கு, அதனால வரு அப்படியே வந்துருங்க. சரி உட்காருங்க வாங்க. அதாவது எதுக்காக நான் இதெல்லாம் வந்து காட்டுறேன்னா, ஒரு எண்ணங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். யார் பலம் வர்றாங்கன்னா அவன் ஒரு வழி சரியில்லைங்கும் போது நம்மளும் அந்த வழியில போயிடக்கூடாது. நல்லதுக்காக சொல்றேன். இன்னும் படித்தவங்க படிக்காதவங்க பிற்காலங்களில் வீட்டில் அக்கா தங்கச்சி இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ அவளுக்கு அந்த பிள்ளை இப்போ வயசுக்குள்ளே காலேஜில் படிக்கணும்னா 4 வயசுல இந்த வீட்டில் நான் கால் வச்சவன். புரியுதா? நீ காலேஜ் போகுது. அப்போ அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருக்கிறோம். இது ஒரு ஒய்ஃபு. புரியுதா? எல்லாருமே எங்கள் வீடு அவங்க வீடு எல்லாமே ஒன்று. அப்போ நல்ல ஒரு ஐடியா கொடுத்ததுனால தான் நல்ல ஒரு வழியில் ஒரு கெட்ட பழக்கம் அது இது எதுவுமே கெட்ட பழக்கம்னா தண்ணி கிண்ணி அது எதுவுமே இல்லாமல் அப்படி நம்மளாம் வந்து நம்ம கூட மாட்டு நம்ம கூட ஐடியா கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். புரியுதா? அதனால நீங்களும் நல்ல ஐடியாவோட வீடுகளை நினைச்சி வீட்டில் தங்கச்சி இருக்கு, அக்கா இருக்கு, அம்மா இருக்கு, அப்பா வயசாளி, டயபெட்டிக் கண்ட்ரோலில் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய செலவு மாத்திரை மாத்திரை எல்லாம். அதே நம்ம ஊதாரித்தனமாக நம்மளே அலைஞ்சிட்டு நம்ம வந்து செலவு பண்ணிக்கிட்டு நாசம் போயிட்டீங்கன்னா குடும்பமும் போயிடும். கடவுள் அதுதான் ஆம்பளை பிள்ளைய கொடுத்துருக்கான் வீட்டில். அதனால நீ உழைச்சி நீங்கள் ஓடா தேஞ்சு போங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். மனுஷன் ஒரு ஆள் வீட்டை தேய்ச்சிருங்க, மற்ற எல்லாருமே நல்லா இருப்பாங்க, உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்க. நீங்களும் கடவுள் இடத்துல ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையாக வருவீங்க. அவனுக்கு என்ன வேலைன்னா இறைவனுக்கு ஆணை கொடுத்தது அதுக்கு தான். புரியுதா உங்களுக்கு? அதனால நீங்க அதை இந்த உலகத்துல சரியான சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிறீங்க. வீட்டை ரோட்டில் விட்டுறாதீங்க. புரியுதா? தாயும் விட்டுறாதீங்க. கடைசி காலம் வரை நீங்க வச்சு காப்பாத்துங்க. மேலும் ஒன்றும் இல்லை, மறுபடியும் தான் வந்திருக்கோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு மறுபடியும் வரும். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைச்சு விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அன்புள்ள நெஞ்சங்களே, இது வந்து நேற்று ஒரு பார்சல் வந்திருக்கு என் வீட்டுக்கு. கேட்டிங்களா? பொதுவாக என்ன பார்சல்னா திருவாரூர், அதாவது அப்படிதான் கண்டுபிடிச்சோம். TUR போட்டிருக்கு. இங்கே பாருங்க பார்சலு, புரியுதா? ஃபுல்லாக பெரிய பார்சல். பாக்ஸை பார்த்தீங்களா? பெரிய பார்சலு. இப்போ உடப்போம், இது என்னன்னு. வெளியில் வந்து பேர் கிடையாது, IASன்னு போட்டிருக்குது, ஏதோ ஒரு பேர். அப்புறம் அந்த டெலிஃபோன் நம்பர்லாம் இருக்குது, அதெல்லாம் பேசியாச்சு. என்ன ஏதுன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் தான் பார்த்துக்கிறீங்க, திருவாரூர். நம்ம உடப்போம், ஏன்னா உடச்சி என்னன்னு பார்க்கலாம், அப்புறம் சொல்லலாம்.
உள்ள பேப்பர்லாம் இருக்குது.
ஒரு கவர் ஒன்று இருக்கு. புலிவளம் திருவாரூர். ஓகே, IAS உள்ள என்னன்னு பார்க்கலாம். திருமண அழைப்பிதழ் இருக்கு. அதாவது ஜான் அகமது DCE civil engineer படிச்சிருக்காரு.
திருப்புங்க.
ஒரு கல்யாணம், அதாவது இப்ராஹிம்னு ஒரு கவரு, மூர்த்தின்னு ஒரு கவரு. நம்ம வந்து பார்ப்போம் உள்ள. இதான் இன்விடேஷனுக்கு வருங்க, ஒரு கல்யாண கார்டு வச்சிருக்காங்க. சரியா?
பிஸ்மில்லா.
ஆமா. 31/7/2024 அவருக்கு வந்து கல்யாணம் நடக்குதுங்க. மணமக்களை வாழ்த்தி பிரார்த்தனை பண்ணி இறைவன் அருளால் நல்லபடியாக இருக்கட்டும். புரியுதா? நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சு நல்லபடியாக இருக்கட்டும். இது என்ன இவர் அனுப்பியிருக்காருன்னா, இதுக்கு எந்த தகவலும் இல்லை எங்களுக்கு இல்லை. இங்கே பாருங்க, இது ஒரு கேக்கு மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியல. இங்க பாருங்க. ஆமா, இது ஒரு கேக்கு வந்து பெரிய கேக் ஒன்று அனுப்பியிருக்காங்க. புரியுதா? இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு கேக்கு, அருமையான கேக்கு ரெண்டு இருக்குது, நாலு இருக்குது. புரியுதா? ரெண்டு எனக்கு, ரெண்டு அவருக்கு. அதே மாதிரி இது ஒரு பெரிய ஒரு பாக்ஸ், அது ஒரு ரெண்டு இருக்குது. வரேன், உள்ள இருக்கு. ஒன்று உடப்போம், என்னன்னு பார்க்கலாம். நாணக்கத்தா மாதிரி அனுப்பியிருக்காங்க. திருவாரூர் பேக்கரி. இங்க பாருங்க.
இது நல்லா ஸ்வீட் உள்ளதுங்க.
ஆமா, அருமையான ஒரு இதை அனுப்பியிருக்கிறாரு.
ஆ, மாவு மாவு மாதிரி இருக்கு.
இது ஏற்கனவே வந்து நான் வந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட இப்போதான் யோசனையாக வந்தது எனக்கு. ஒரு 4-5 டைமு வெளிநாட்டில் உள்ள வேலைகளை பற்றி கேட்டிருந்தாரு. ஒரு கம்பெனியாக விவரமாக சொன்னார். நான் அந்த கம்பெனியில் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவர் வராதிங்க வராதிங்க நிறைய சொல்லியிருக்கேன். நான் கல்யாணத்துக்கு போகலைங்கிற ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னா நான் 24ஆம் தேதி இந்த மாதம் கிளம்பணும். அவருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்கிறேன். இது மாத்திரம் இல்லை, சங்கர் அதாவது ஏதோ ஒரு உடையார்பட்டின்னு ஏதோ ஒரு ஊர், அவர் அங்கேருந்து ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று அனுப்பியிருக்காரு. தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, நீங்கள் அன்புல செய்கிறீங்க. அப்புறம் ஒரு 16 பார்சல் இது வரைக்கும் என் வீட்டுக்கு வந்திருக்கு. நான் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இது கல்யாணம் அவருக்குங்கிறதுனால இதை கடைசி ஒரு பார்சலுங்கன்னா உடைச்சிருக்கிறோம். எல்லா பார்சல் அனுப்புன அத்தனை பேருக்கும் நன்றி. புரியுதா? அப்புறம் வந்து ஒரு அன்பு நான் வந்து படித்து தான் கொடுக்குறேன், சொல்லி கொடுக்குறேன், அதை கற்றுக்கிறங்க. அன்பு வந்து அதிகமாக போயிடக்கூடாது, புரியுதா? ஒரு அளவோடு இருக்கணும். எல்லாருமே என் மனசுல இருக்கிறீங்க, நானும் உங்க மனசுல இருப்பேன். இருந்தாலும் இது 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 ஒரு அன்புக்கு செய்றீங்க, தயவு செய்து இனிமே செய்ய வேண்டாம். அந்த மாதிரி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுடைய அன்பு இருந்தாலும் எனக்கு போதும். ரொம்ப கஷ்டப்படாதீங்க, புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி அனுப்பிடணும். அது அப்படித்தான் வந்து சேர்ந்துருக்கு. நான் கோயம்புத்தூர்ல இருக்கும் போதே எனக்கு 3 பார்சல் ஊருக்கு வந்திருக்கு. இப்படி நான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது பார்த்தீங்களா? அதனால தயவு செய்து எல்லாருமே நல்லா இருங்க. இப்போ அவர் மூர்த்தி பேசுவார்.
திருவாரூர் ஜான் அகமது கல்யாண பத்திரிக்கையும் ஸ்வீட்டு அனுப்பியிருக்காரு. இது மாதிரி 16 பார்சல் வந்திருக்கு. இதனால் வந்து மணமக்களை எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம்.